Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்க போகுது. முதல்ல ஒரு டெத் நியூஸ் இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு நடிகை இப்போ வந்து கண்ணில் மாட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் இருக்குது. ரெண்டுமே என்ன ஏது ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க எங்கிட்ட ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மேற்கு வங்கத்தை சேர்ந்த பெங்காலி நடிகை நம்மளோட ஷீலா மஜுமித்தார் ரொம்ப நாளாக வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வயசு வந்து 65. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க புற்றுநோயால் ரொம்பவே பாதிக்கப்பட்டு ரொம்பவே அவசரப்பட்டு இருக்கிற நிலையில மருத்துவமனைக்கு போய் போய் வந்துட்டு இருந்துக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து நேற்று அவங்க வந்து அவங்களோட கொல்கத்தாவில் இருக்க அவங்களோட வீட்டில் காலமாயிட்டாங்க, அதாவது இறந்து போயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. இவரோட மறைவுக்கு நிறைய பேர் வந்து திரையுலகங்கள்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அரசியல் தலைவர்கள்லாம் கூட வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபலங்கள் எல்லாமே வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1979லேருந்து நடிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே இவங்களை தெரிஞ்சுக்கும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து இவங்க பேன் இந்தியன் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இவங்களோட மறைவுக்கு எல்லா ஒரு திரையுலகத்துலேருந்துமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ரொம்ப நாளாகவே வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற நியூஸ் மட்டும் சோசியல் மீடியாவில் வந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க ரொம்ப நாளாகவே சீரியஸாக இருக்காங்க, அவங்க வந்து மருத்துவமனையில தான் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் சோசியல் மீடியாவில் லீக் அவுட் ஆகிட்டு இருந்தது. பட் அது எதுவுமே உண்மையாக இருக்காது, அவங்க கண்டிப்பாக பொழைச்சி திரும்ப வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும் நிலையில் நேற்று திடீர்னு ஒரு அதிர்ச்சி செய்தியாக அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்தது. இதை கேட்ட எல்லாருமே ரொம்பவே துடிதுடிச்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நடிகைகள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் நிறைய சினிமாலாம் வந்திருக்காங்க. அப்புறம் போக போக அவங்களாம் வந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காணாமல் போயிடுவாங்க. அந்த வரிசையில் இப்போ யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபிகா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பல படங்களை நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோகிராஃப் படத்தில் நடிச்சிருக்காங்க, தொட்டி ஜெயாவில் நடிச்சிருக்காங்க, எம்டன் மகன், கனான் காண்டேன் அப்படின்னு சொல்லி பல படங்களை நடிச்சிருக்காங்க. அப்படி நடிச்சிருக்கும் சமயத்தில் அவங்க திடீர்னு வந்து அப்படியே அவுட் ஆஃப் ஃபார்ம் போயிட்டாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரில, என்ன படம் நடிச்சிருக்காங்கன்னு தெரில, ரீசெண்டாக அவங்க எதுலையுமே பார்க்கல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருந்தது. கொஞ்ச நாள் கழித்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சோசியல் மீடியாவில் அவங்க ஃபேமிலியோடு இருக்க மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. எல்லோ கலரில் எல்லாருமே ஃபேமிலி ட்ரெஸ் வியர் பண்ணிவிட்டு அதில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. பட் ஆனால் வந்து அந்த படத்தில் பார்க்கும்போது இப்போ நேரில் அவங்க ரொம்பவே வந்து உடல்லாம் மெலிஞ்சு இருந்தாங்க. அதை பார்த்த நிறைய பேர் எப்பாடா அவங்களை இவ்வளோதான் அவங்க பார்க்குறோம் பல வருஷம் கழிச்சு அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃபீட்பேக்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இவங்க தான் social media hot of the டாப்பிக்காக போயிட்டுருக்காங்க. இனிமேல் வர நடிகர்லாம் வந்து நடிப்பாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா இவங்க ஆல்ரெடி மலையாள கன்னடம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நடிச்சிட்டே வந்து இப்போ தான் தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க. தமிழ் சினிமாவில் வந்து காணாமல் போயிட்டாங்க. திரும்பி நடிப்பாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சென்ட் பண்ணுறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.